பிரபல விஜேவான பிரியங்கா தேஷ்பாண்டே அவர்கள் இப்போ வசி அப்படின்றவரை திருமணம் பண்ணியிருக்காங்க. இது எல்லோருக்குமே நல்லாவே தெரியும். இந்த சூழ்நிலையில் அவங்க இப்போ சென்னைக்கு வந்தது எதற்காக அப்படின்னு பார்த்தோன்னா, தன்னுடைய அப்பா மறைந்ததுக்கு அப்புறமாக படிக்கிறதுக்காக சென்னை வந்தவங்க இங்கேயே தங்கிட்டாங்க. கர்நாடகாவை சேர்ந்தவங்க. அதோட படித்து முடிச்சுட்டு ஆங்கரிங் பக்கம் வந்தவங்க இப்போ ரொம்ப பெரிய செலிபிரிட்டியாகவே மாறிட்டாங்க. அந்தளவுக்கு ரசிகர்களும் அதிகமாக இருக்காங்க. யூடியூப் சேனல் ஒன்று நடத்தி வராங்க. இதுலேயும் அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ்கள் அதிகமாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இவங்களுக்கு ஏற்கனவே 2016 திருமணம் நடந்தது. அதற்கப்புறமாக அந்த திருமணத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கணவரை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. இரண்டாவதாக இப்போ வசி அப்படின்றவரை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் ஒரு டிஜே. இவங்களுக்கு பப்ளதா இரண்டு பேருக்குமே பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பிறகு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தது காதலாக மாறி இப்போ திருமணம் பண்ணியிருக்காங்க. பெற்றோரோட சம்மதத்தோட இரு வீட்டாரின் முன்னிலையுமே திருமணம் நடந்திருக்கு. நெருங்கிய சொந்தங்கள் சூழ நண்பர்கள் சூழ திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவ்வளவாக யாருக்குமே வெளியில தெரியாமலே இதை சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணி திடீர்னு திருமணத்தை முடிச்சிருக்கிறாங்க. இருவருக்குமே பாஸ்ட் லைஃப் இருக்குது. அதே போல் இருவருமே வந்து அதையெல்லாம் மறந்துட்டு இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இப்போ திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் என்ன இருக்குது அப்படின்னா, பொதுவாக பிரியங்கா அவர்கள் என்னதான் இங்கே இருந்தாலும் தங்களுடைய சொந்த வீட்டுக்கு போய் வருவாங்களா? அப்பா இருந்த வீடு அப்படின்றதுனால அவங்களுக்கு எமோஷன் அதிகமாக இருக்கும். இப்போ திருமணம் ஆயிருக்கு அப்படின்றதுனால அங்கே போய் வருவாங்க அப்படின்ற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. அதனால் இப்போ எல்லோருமே அவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் இப்போ ரெட்ரோ திரைப்படம் வெளியாகி இருக்குது. இது மிகப்பெரிய அளவில் சூர்யா அவர்களுக்கு கம்பேக் படமாக இருக்குமா அப்படின்றதான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. சில திரைப்படங்கள் வெளியாகி சூர்யா அவர்களுக்கு அவர் நினைத்த மாதிரியான வெற்றியை கொடுக்கல. அதனால இப்போ ரெட்ரோ திரைப்படம் ரசிகர்களிடையே ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த சூழ்நிலையில அந்த படத்தினுடைய இப்போ டீசர் வெளியாகி இருக்குது. அதை கட் பண்ணது யாரு அப்படின்னு சுப்புராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. அல்ஃபோன்ஸ் புத்திரன் அவர்கள் தான் அந்த படத்தினுடைய டீசரை வந்து கட் பண்ணியிருக்கிறாராம், ட்ரெய்லரை. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, அவங்க இருவருமே நீண்ட நாள் நண்பர்களாக இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நாளைய இயக்குனர் அப்படின்றதுல இருந்துமே அல்ஃபோன்ஸ் அவர்களும் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் மிகப்பெரிய அளவில் ஒரு பாண்டிங்கில் இருந்து வந்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஷிப்பில். அதனால் இப்போ அவர் தான் கட் பண்ணி கொடுத்துருக்கிறாராம். சமீப காலமாகவே அல்ஃபோன்ஸ் அவர்கள் நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து அதில் வந்து இந்த மாதிரியாக அவர் வந்து ட்ரெய்லர் கட் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வெளியாகி இருக்குது. அவருடைய படங்கள் அப்படின்னாலே எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போது அவர் கட் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சதுமே இன்னும் எதிர்பார்ப்பு ரசிகர்களிடையே அதிகமாக இருக்குது. எப்படியும் இந்த படம் சூர்யா அவர்களுக்கு அவர் நினைச்ச மாதிரியான கம்பேக் கொடுக்குமா இல்லையா அப்படின்றத படம் ரிலீஸ் ஆகும்போது தான் பார்க்கணும். எல்லோருமே மிகுந்த ஆவலோட ரசிகர்கள் காத்துட்ருக்காங்க. சூர்யா வெற்றி அடைகிறாரா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இது போன்ற விஷயங்களை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.